Hello friends, welcome to Selson Printers. இந்த வீடியோவில் நம்ம camphorpacking பண்ணுறதுக்கு தேவையான கவர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். கேம்பர் பிஸ்னஸ் இப்போ உள்ள வளர்ந்து வர ஸ்டார்ட் அப் பிஸ்னஸில் அது ஒரு முக்கியமான பிஸ்னஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரிக்கு camphorpacking பண்ணுறதுக்கு தேவையான கவர்ஸ் எல்லாமே நம்ம ஒரு ஃபைன் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கேம்பர்ஸ் கவரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மூணுக்கு மூணு சைஸ்லேருந்து, அதாவது மினிமம் வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டுக்கு ரெண்டுலேருந்து மூணுக்கு மூணு, நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சிங்கிள் கலர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Single colour, double colour, multi colour, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான கலர்ஸ் நம்ம பிரிண்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு ஃபைன் குவாலிட்டியில. இந்த கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டபுள் கலர்ல மூணுக்கு மூணு சைஸ்ல ஒரு நல்ல ஃபைன் குவாலிட்டியில இருக்கும். ஸோ இந்த கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் கலர்ல நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டி. லெட்டர்ஸ் அது மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். சின்ன கவர்ஸ் அப்படின்னாலுமே லெட்டர்ஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும். லெட்டர்ஸ் பிளர் அடிக்காது. நம்ம கம்பெனியில் நல்ல ஒரு ஷார்ப்பான அவுட்புட் நம்மளால கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் இது வந்து த்ரீ கலர் பார்த்தீங்கன்னா த்ரீ கலர் தெரியும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் எவ்வளோ சிறுசாக இருக்குது, பட் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். எந்த ஒரு அவுட்டும் அடிச்சிருக்காது. நல்லா ஒரு பக்காவாக தரமாக உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கவர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you.